வணக்கம். சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் அன்னைக்கு கட்டுக்கடங்காத கூட்டம் இருந்துச்சு. பத்தாவது குறைக்கு அன்னைக்கு முகூர்த்த நாள் வேற, அதனால் வழக்கத்தை விட அதிகமாகவே கூட்டமாக இருந்துச்சு. கோவில் வாசல்ல ஒரு ஓரமாக அமர்ந்து கூடையில் பூவை கட்டி வியாபாரம் செய்து கொண்டிருந்தாள் அதே ஊரைச் சேர்ந்த கண்ணாத்தாள் என்ற பெண்மணி. அவள் பூக்களை கட்டிக்கொண்டே பல யோசனைகளில் இருந்தாள். காரணம், நிச்சயிக்கப்பட்ட தன்னுடைய மகளின் திருமணம் நல்லபடியாக நடக்க நடந்து முடியுமா என்று ரொம்பவும் கவலையாக இருந்தது கண்ணாத்தாளுக்கு. காரணம், கல்யாணத்திற்கு இன்னும் இருபது நாட்களே இருக்கும் நிலையில் கல்யாணத்திற்காக மாப்பிள்ளை வீட்டாரிடம் பேசப்பட்ட நகையில் இன்னும் இரண்டு பவுன் அவளால் வாங்க முடியவில்லை. இரண்டு பவுனுக்கு எப்படியும் குறைந்தது ஒரு லட்சமாவது வேண்டும். வாயை கட்டி வயித்தை கட்டி ஓரளவுக்கு மற்ற ஏற்பாடுகளை எல்லாம் கண்ணாத்தாள் செய்துவிட்டாள். ஆனால் இந்த இரண்டு பவுன் குறைவாக இருக்கிறது என்று மாப்பிள்ளை வீட்டால் சண்டை போட்டு கல்யாணத்தை நிறுத்தி விடுவார்களோ, அப்படி நின்றுவிட்டால் பெண்ணின் எதிர்காலம் என்னவாகும் என்று கவலையோடு பூக்களை கட்டி கொண்டிருந்தாள் கண்ணாத்தாள். அவளுடைய குடிகார கணவனால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. அவள் தன்னுடைய மகளின் எதிர்காலத்துக்காக திருமணம் திருமணத்தின் போது ஒரு நிலத்தை விற்று அதை வைத்து அவளுடைய திருமணத்தை நல்லபடியாக முடித்து விடலாம் என ஒரு சின்ன நிலத்தையும் வாங்கி வைத்திருந்தாள். ஆனால் அவளால் இந்த சமயத்தில் அந்த நிலத்தை விற்கவும் முடியவில்லை. அந்த நிலத்தை விற்றாவது அதில் வைத்து அதில் வரக்கூடிய பணத்தை வைத்து இந்த இரண்டு பவுன் நகையை வாங்கிவிடலாம் என நினைத்திருந்தாள். ஆனால் குறிப்பிட்ட காலத்திற்குள் அவளால் அந்த நிலத்தை விற்கவே முடியவில்லை. நிலத்தை விற்க முடியாமல் போனதால் என்ன செய்வதென்று அவளுக்கு புரியவில்லை. அந்த நிலத்தை விற்று எப்படியாவது திருமணத்தை நடத்திவிடலாம் என்றுதான் கனவு கனவு காண்டிருந்தாள். ஆனால் இந்த சமயத்தில் அவளால் நிலத்தை விற்க முடியவில்லை. இதனால் அவளுக்கு பல கவலைகள். அந்த சமயத்தில் தான் அவள் மாரியாத்தாளை வேண்ட ஆரம்பித்தாள், பூக்களை கட்டிக்கொண்டே. அம்மா மாரியாத்தா, தாயி, நான் என்ன பண்ணுவேன்? நீ தாண்டி எனக்கு ஒரு வழியை காட்டணும். இல்லாட்டி இந்த கல்யாணம் நின்றுச்சுன்னா நானும் என்னுடைய மவளும் சாகிறத தவிர வேற வழியே இல்லை. எங்களுக்கு உதவு கண்ணாத்தா, எங்களை கைவிடாத ஆத்தா அப்படின்னு சொல்லிட்டு மனமுருகி வேண்டிக் கொண்டே இருந்தாள் கண்ணாத்தா. பூக்களை கட்டி கொண்டு இருக்கும் போது கூட அவளுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்து கொண்டே இருந்தது. அப்போது கோவில் வாசலில் வந்து நின்றது ஒரு கார். அந்த காரிலிருந்து இரண்டு பெண்கள், நல்ல வசதி படைத்த இரண்டு பெண்களும் இரண்டு ஆண்களும் கண்ணாத்தாவின் பக்கத்தில் இருந்த ஒரு பூக்கார பெண்ணிடம் வந்து ஒரு பெரிய பந்து பூவை வாங்கினார்கள். அப்போது காரில் வந்து இறங்கிய இரண்டு பெண்களில் ஒரு பெண் தான் கையில் வைத்திருந்த ஒரு பை ஒன்று கண்ணாத்தாவின் பூக்கடைக்கு சற்று உயரத்தில் நின்று பூவை மறைத்திருந்தது. அந்த பெண்ணால் கண்ணாத்தாளுடைய வியாபாரமும் பாதிக்கப்பட்டது. அந்த பெண் வந்து நின்றதால் இந்த கண்ணாத்தா இருப்பதே மற்றவர்களுக்கு தெரியாது, அவருடைய பூவும் மற்றவர்களுக்கு தெரியாது. சரி, என்ன செய்வது, நமக்கு சோதனை மேல் சோதனை வந்து கொண்டிருக்கிறது என்று கண்ணாத்தா பொறுமையாக இருந்தாள். சில நிமிடங்கள் இந்த நிலைதான் நீடித்தது. அதன் அதுவரைக்கும் கண்ணாத்தாள் ரொம்ப பொறுமையாக தான் இருந்தாள். அந்த இரண்டு பெண்களும் பூக்களை வாங்கிவிட்டு அங்கிருந்து கோயிலுக்குள் சென்று விட்டனர். அதன் பிறகு பூ வாங்கியவர்கள் உள்ளே போய்விட கண்ணாத்தாள் மீண்டும் வியாபாரத்தில் மும்முரமானாள். ஒரு பத்து நிமிடம் ஆயிருக்கும். திடீரென கோவிலிலிருந்து சில பேர் வெளியே ஓடி வந்தார்கள் பதற்றத்துடன். அங்கும் இங்குமாக எதையோ பரபரப்பாக தேடினார்கள். அவர்களோடு பாதுகாப்புக்கு நின்று கொண்டிருந்த காவல்துறையினரும் தேட ஆரம்பிக்க விஷயம் வெளியே வந்தது. அதாவது கண்ணாத்தாவின் பக்கத்தில் இருந்த பூக்கடையிலிருந்து பூக்களை வாங்கி சென்றவர்கள் அவர்களுடைய மகளின் கல்யாணத்திற்காக வாங்கியிருந்த நகைகளை அம்மனின் திருவடிகளில் வைத்து பூஜை செய்து வாங்கி செல்ல வந்ததாகவும், அதில் பதினோரு பவுன் திருமாங்கல்யம் செயினை காணவில்லை என்பதும் தெரிய வந்தது. இதனை கேள்விப்பட்ட கண்ணாத்தாவுக்கு பெரிய அதிர்ச்சியும் வருத்தமும் தாங்க முடியவில்லை. அதுவரைக்கும் தன்னுடைய மகளின் திருமணம் நின்றுவிடக்கூடாது, எப்படியாவது என்னுடைய மகளை திருமண என்னுடைய மகளின் திருமணம் நடந்துவிட வேண்டும் என கண்ணீர் மல்க வேண்டிக் கொண்டிருந்த கண்ணாத்தாள் இந்த பெண்ணுடைய தாலி செயின் காணவில்லை என்று தெரிந்ததும் அந்த பெண்ணுக்காக ஆத்தாவிடம் வேண்ட ஆரம்பித்து விட்டாள். அம்மா, அவங்களோட அவங்கள நீ ரொம்ப சோதிக்காதம்மா, அவங்களோட மகளோட திருமணம் நல்லபடியாக நடக்கணும், நகை யார் கையில் கிடைச்சதோ அவங்க நல்ல மனசோட அதை அந்த பெண்ணுக்கிட்டேயே வந்து திருப்பி கொடுத்துடணும், அந்த இந்த அதிசயத்தை நீ நடத்திட ஆத்தா என்று மனமுருகி ஆத்தாவிடம் வேண்ட ஆரம்பித்து விட்டாள். ஆனால் அங்கு அங்கு எல்லோரும் தேடிக்கொண்டே இருந்தார்கள். ஆனால் யார் கையிலும் அந்த நகை கிடைக்கவே இல்லை. சுற்றி முற்றி பார்த்தார்கள், நகை கிடைக்கவே இல்லை. நகை கிடைக்கவில்லை என்று தெரிந்ததும் அந்த இரண்டு பெண்களும் ஓ என அழ அழ ஆரம்பித்து விட்டார்கள். இன்னும் கூடையில், கண்ணாத்தாவுடைய கூடையில் குறைந்த அளவே பூ இருக்க, அந்த சமயத்தில் ஒரு பெண்மணி வந்து கண்ணாத்தாவின் கடைக்கு வந்து ஒரு ரெண்டு முழம் பூ கொடுங்கம்மா என்று கேட்க, வருத்தம் வருத்தத்தோடு இருந்த கண்ணாத்தாள் சரி வியாபாரத்தை பார்ப்போம் என்று தன்னுடைய கூடையை எடுத்தாள். அந்த வந்தவர்களுக்கு கொடுப்பதற்காக கூடையை எடுத்தாள். அந்த சமயத்தில் அந்த கூடையின் அடியில் இருந்த பூவை எடுத்து முழம் போட முனைத்தவள் கூடைக்குள் பளபளவென ஒரு தாலி செயின் மின்னிக் கொண்டிருந்ததை பார்த்து பேத அதிர்ச்சி அடைந்தாள் கண்ணாத்தாள். அதை உடனே கையில் எடுத்துக்கொண்டு தாயே தாயே மாரியாத்தா என்று கத்திக்கொண்டே கோவிலின் உள்ளே ஓடினாள். அம்மனின் முன் நின்று அழுது கதறிக் கொண்டிருந்த அந்த இரண்டு பெண்களை பார்த்ததும் அந்த கண்ணாத்தாவுக்கு அடையாளம் தெரிந்துவிட்டது. இவர்கள்தான் வந்து நகையை வா நகையை தொலைத்தவர்கள் என்றும், இவர்கள்தான் தன்னுடைய பக்கத்தில் இருந்த கடையில் பூக்களை வாங்கினார்கள் என்பதும் என்றும் அவருக்கு தெரிந்துவிட்டது. அவர்களை பார்த்ததும் கண்ணாத்தா வேகமாக குடுகுடுவென ஓடி வந்து, அம்மா அம்மா, இதை பாருங்க இதை பாருங்க, இந்த தாலி செயின் உங்களது தானே என அவர்களை பார்த்து கண்ணாத்தாள் கேட்க, கண்ணாத்தாவின் கையில் இருந்த அந்த செயினை பார்த்து அவர்கள், இதுதாம்மா இதுதாம்மா நாங்கள் கொண்டு வந்த தாலி செயின் என கிடச்சிருச்சு கிடச்சிருச்சு மக மகமாய் தாயே கிடச்சிருச்சு என்று மகிழ்ச்சியையும் பரவசமும் கலந்து சொன்னார்கள்.
அதுவரைக்கும் அழுது கொண்டிருந்த அந்த இரண்டு பெண்களின் கண்களில் இப்போது கண்ணீர் மேலும் தாரத்தாரையாக கொட்டியது. இது ஆனந்த கண்ணீர். தொலைந்து போன நகை கிடைத்து விட்டதே என்ற மகிழ்ச்சியில் வந்து கொண்டிருந்தது. கண்ணாத்தா அந்த பெண்களிடம் செயினையும் ஒப்படைத்தாள். அவர்கள் கண்ணாத்தாவை வானளவு பாராட்டினார்கள். இந்த பதினோரு பவுன் செயினை உங்கள் நல்ல மனசுக்கு கிடைத்ததால் தான் நீங்கள் எங்களுக்கு திருப்பி கொடுத்துருந்தீங்க. இதே வேற யார் கையிலையா கிடச்சிருந்தா கண்டிப்பாக இதை எடுத்திருப்பாங்க, அவங்க திருப்பி கொடுத்துருப்பாங்களான்னு எனக்கு தெரியலை. நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை வந்து அந்த இரண்டு பெண்களும் பாராட்டினார்கள். அப்போதுதான் அந்த பெண்களுடன் வந்திருந்த ஒருவர் திடீரென கண்ணாத்தாவே எதிர்பாராத விஷயத்தை ஒன்று செய்தார். அவர் தன்னுடைய கழுத்தில் அணிந்திருந்த மூன்று பவுன் செயினை கழட்டி கண்ணாத்தாவிடம் கொடுத்தார். எங்களுக்கு ஆண்டவன் நிறைய கொடுத்துருக்காமா தாயி, இதை வச்சுக்க, இந்த மாதிரி நல்ல மனசுலங்க இருக்கிறால தான் ஊர்லேயே மழை பெய்யுது என்று அந்த தன்னுடைய கழுத்தில் அணிந்திருந்த மூணு பவுன் செயினை கழட்டி அந்த கண்ணாத்தாவின் கையில் கொடுத்தார். உடனே இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த கண்ணாத்தாலோ, அது வேண்டாமுங்க என்று கண்ணாத்தா பலமுறை மறுத்தும் அவர் கேட்கவே இல்லை. தன் கண் எதிரே நடப்பதையெல்லாம் புன் சிரிப்போடு பார்த்து கொண்டிருந்தாள் அந்த சமயபுரத்து தாய், அந்த ஆயிரம் கண்ணுடையாள். கண்ணாத்தாவின் பூ குடையில் தாலி செயினை விளைவைத்து தன்னையே நம்பியிருக்கும் அவளது தேவையான இரண்டு பவுனுக்கும் மேலாக மேலும் ஒரு பவுன் கிடைக்கச் செய்தவள் அவள்தானே. அகிலத்தையும் அனைத்து ஜீவராசிகளையும் அரவணைத்து காத்து அருள்மழை பொழியும் சமயபுரத்தாளை நினைத்து கண்ணாத்தாளின் கண்களின் வழிந்த நீர் மறைந்தது. இப்படி ஒரு சம்பவம் சமயபுரத்தாள் கோயிலில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சமூக ஊடகங்களில் இந்த விஷயம் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். சமயபுரத்தாலே சாம்பிராணி வாசகியே ஸ்ரீ சமயபுரத்தாலே திருவடிகள் சரணம் மாரியாத்தா.